இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பரான வல்லாரைக்கீரை, அதிகமான ஞாபக சக்தி தரக்கூடிய வல்லாரைக்கீரையை இது போல் காம்பு உள்ள மேலே மட்டும் இந்த கீரையை மட்டும் ஆஞ்சிட்டா போதும், டக்குன்னு ரெடி ஆயிரும். ரொம்பலாம் கஷ்டப்பட தேவையில்ல. இது போல் எல்லாத்தையுமே காம்புகளெல்லாம் நீக்கிட்டு நல்லா இது போல் அலசி ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக குக்கரில் ஒரு கப் அளவு வந்து துவரம்பருப்பு போட்டுக்கோம். துவரம்பருப்பை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இது போல் எல்லாத்தையுமே அலசினதுக்கப்புறம் அடுத்ததாக ஒரு பெரிய சைஸ் தக்காளியை இதில் போட்டுக்கலாம். நறுக்கி இது போல் குட்டி குட்டியாக போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், இது கூடவே ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கரெக்டாக ரெண்டு விசில் போட்டு நல்லா குக்கரை மூடி போட்டு நல்லா தம் அடங்கினதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பக்கம். அடுத்ததாக அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஊற்றிக்கோங்க. அதிகமான ஆயில் சேர்க்க தேவையில்ல. இது போல் ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் கடுகுளுந்த பருப்பு போட்டுக்கோங்க. கடுகுளுந்த பருப்பு நல்லா வெடிச்சு வந்ததுக்கப்புறம் ரெண்டு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. அது எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். இருக்கக்கூடிய எல்லா வெங்காயத்தையும் போட்டு நல்லா வந்து வெங்காயத்தை பொறுத்த வரையும் கண்ணாடி பதம் வரக்கூடாது, நல்லா ப்ரௌனாக சூப்பராக மொறு மொறுன்னு வதங்கணும். அப்போ தான் இந்த கீரை கூட்டுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் காரத்திற்கு ஏற்ப ரெண்டு வரமிளகா பிச்சு போட்டிருக்கோம். நீங்கள் எக்ஸ்ட்ரா காரம் வேணும்னு நினச்சிங்கன்னா எக்ஸ்ட்ராவே போட்டுக்கோங்க. இப்போ ஃப்ளேவருக்கு கொஞ்சமாக ஒரு கத்து கருவேப்பிலை எல்லாத்தையுமே இது போல் போட்டுக்கோங்க. எல்லாமே வெங்காயம் எல்லாம் நல்லா மொறு மொறுன்னு வதங்கணும். அப்படி வதங்கினா மட்டும்தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு ஓரளவு நல்லா மொறு மொறுன்னு வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க வல்லாரையை எடுத்து போட்டுக்கலாம். இதை நம்ம வந்து குக்கரில் வேக போட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி வலுவலுன்னு வந்துடும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா சுருள சுருள வதக்கணும் அப்படின்னா நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதங்கிரும். அதே நேரத்தில் இதில் வந்து லைட்டாக கசப்புத்தன்மை இருக்கும். அதனால இது போல் நல்லா சுருள சுருள வதங்குறனால அந்த கசப்புத்தன்மை நீங்கி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்டிங்கில் வேக வச்சு வச்சுருக்க பருப்பை இந்த ஸ்டேஜில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு வந்து பருப்பு நல்லா குழஞ்சி வெந்து அதை வந்து பருப்பு கூட்டில் வந்து சேர்க்கணும் அப்படின்னா அப்படி சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் முழுசு முழுசாக இருந்துச்சுன்னா சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த கூட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டீஸ்பூன் போல் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம செய்யக்கூடிய இந்த வல்லாரைக்கீரையோட சிறு சிறு நன்மைகளை பார்க்கலாம். வல்லாரைக்கீரை நரம்பு தளர்ச்சியை குணப்படுத்தும், மூளையை வந்து சோர்வு இல்லாமல் நல்லா சுறுசுறுப்பாக வச்சுக்கும். அதே போல் அஜீரண கோளாறு எதுவுமே வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஸ்டேஜில் அரை முடி தேங்காவை நம்ம பாதியாக திருவி வச்சுருக்கோம். இது எல்லாத்தையுமே திருவிட்டு லாஸ்ட்டாக அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பரான பருப்பு கூட்டு, அதாவது வல்லார பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து குழந்தைங்களுக்கு சாதத்தோட பெரட்டி கொடுக்கும் போது சாப்பிடுவாங்க ரொம்பவே விருப்பப்பட்டு. இதை வந்து சட்னி மாதிரி செய்யலாம், இல்லை பல டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். நான் இன்றைக்கி சூப்பரான பருப்பு கூட்டு மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். நல்லா சுட சுட சாதம் வச்சு அது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பருப்பு கூட்டை, அதாவது வல்லார பருப்பு கூட்டை போட்டுட்டு இல்லை அப்பளமோ முட்டையோ உங்களுக்கு என்னென்ன சைடிஸ் இருக்கோ அதை வச்சு சர்வ் பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த கீரையோட பருப்போடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஊட்டி விடுங்க.
ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. கசப்பு தெரியவே தெரியாது. இதே போல் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதே போல் சூப்பரான நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye.